தடுமாறுகிறதா தவெக அப்படிங்கிற ஒரு தலைப்போட ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியால சுத்திக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த நியூஸ்ல என்ன போட்டிருக்காங்க, எதனால இப்படி ஒரு தலைப்பு வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். சமீபத்தில் தமிழக வெற்றி கழகத்துல முக்கியமான பிரபலங்கள் கட்சியில சேர்ந்தாங்க. வருமான வரித்துறை அதிகாரி, ஓய்வு பெற்ற நீதிபதியில இருந்து அதிமுக திமுகவோட முன்னாள் எம்எல்ஏக்கள் வரைக்கும் கட்சியில சேர்ந்திருக்காங்க. தளபதி கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து தாடி பாலாஜி, சவுந்தரராஜன் அப்படின்னு சில நடிகர்கள் கூடவே இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு இதுவரைக்கும் பதவிகள் கொடுக்கப்படல. இப்படி இருக்கும்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருந்து வந்த ஆதவ் அர்ஜுனா, அதிமுக இருந்து சிடிஆர் நிர்மல்குமார், பேச்சாளர் ராஜ்மோகன் உள்ளிட்டோர் கட்சியில சேர்ந்தாங்க. இவங்க சேர்ந்த உடனே மாநில அளவுல பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கு. இப்ப போன வாரம் ஓய்வு பெற்ற IRS அதிகாரி அருண்ராஜ், JPR மருமகன் மரிய வில்சன், அதிமுக திமுகவோட முன்னாள் எம்எல்ஏக்கள் அப்படின்னு எல்லாருமே கட்சியில சேர்ந்திருக்காங்க. இதுல ஆதவ் அர்ஜுனா பிரபல லாட்டரி அதிபர் மார்டினோட மருமகன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்போ மரிய வில்சன் சேர்ந்திருக்காரு, இவரு JPR மருமகன். சோ ரெண்டு பேருமே பணபலத்துல பெரிய ஆட்கள் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இப்ப சோசியல் மீடியால எதிர்க்கட்சிகள் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் மாப்பிள்ளை கட்சி அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளைகளோட ஆதிக்கம் இந்த கட்சியில அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு விமர்சனம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு கட்சியில தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் இருப்பாங்க, அது யதார்த்தமான ஒண்ணுதான். ஆனா கட்சி முழுவதுமே வியூக வகுப்பாளர்கள் மட்டும்தான் இருக்காங்க, அது தமிழக வெற்றி கழகம் தான் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி அப்படின்னு ஏற்கனவே தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் கட்சியில இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிரசாந்த் கிஷோர் இப்ப உள்ள வந்திருக்காரு. இவங்க பத்தாது அப்படின்னு இப்ப அருண்ராஜ உள்ள கொண்டு வந்து கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் பதவி கொடுத்திருக்காங்க. இவரும் தேர்தல் தொடர்பான வியூகங்களை வகுத்து கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சோ கட்சியில இருக்க எல்லாருமே தேர்தல் வியூக வகுப்பாளர்களா மட்டும்தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோ இவங்கெல்லாம் களப்பணி செய்யறதுக்கு சரியா வரமாட்டாங்க. மூத்த அரசியல்வாதிகளை கட்சியில சேர்த்தா மட்டும்தான் விஜயால சமாளிக்க முடியும். இல்லைன்னா இந்த தேர்தல் வகுப்பாளர்களை வச்சுக்கிட்டு ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி அரசியல் தெரிஞ்ச விஞ்ஞானிகள் சோசியல் மீடியால பேசிக்கிட்டு இருக்காங்க. இதனாலதான் தடுமாறுகிறதா தவெக அப்படிங்கிற ஒரு தலைப்போட ஒரு செய்தி இப்ப சோசியல் மீடியால சுத்திக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஒரு முக்கியமான நடிகர் தாவேக்கால இணையக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு. அதாவது ஆக்ஷன் கிங் அர்ஜுன் தமிழக வெற்றி கழகத்துல சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சோ என்ன நடக்க போகுது அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.